திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செந்தில் இந்த மேலும் ஒரு புது டிசைனில் களை எடுக்கும் பெருவிங்க வண்டியை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்குது நீங்கள் நல்லா சுலபமாக தள்ளிட்டு போகலாம் நல்லா நிறைய ஏரியா குறி குறிகிற நேரத்தில் நிறைய ஏரியா எடுக்கல அது இந்த இதில் டூலெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சுலேருந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் செய்கிறோம் எட்டு இன்ச்சு மாடல்லையும் டூல் வாங்கிக்கலாம் பன்னெண்டு இருக்குது காலத்துலேயும் இருக்குது நீங்கள் வாங்கிக்கலாம் வந்து ஸ்டீல் ப்ளேட்டில் களை எடுக்கும் கருவி இதை வந்து இதில் ஃபிட் பண்ணிக்கலாம் ரொம்ப ஈஸியாக சுலபமான முறையில் வந்து ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி செஞ்சுருக்குறோம் இது வந்து மூணு கொழுது இதுவும் அப்படித்தான் ஈஸியாக ஃபிட் பண்ணி நீங்கள் களை எடுத்துக்கலாம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு ரெண்டு மூணு டூல் இது கூட வருதுங்க இந்த வண்டி கூட களை எடுக்கும் கருவி பாரு போடுறது அது போக மூணு குழு மூணு குருப்புறோம் அந்த வண்டி இது தேவைப்படும் கான்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் தமிழ்நாடு தான் வந்து அனுப்பி வைக்கிறான்